மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சில நல்ல பழக்க வழக்கங்கள் நம் வாழ்வில் தடைகளும் பிரச்சனைகளும் இல்லாத ஒரு வாழ்வை அமைத்து விடும். பார்ப்பதற்கு எளிமையாக தெரிந்தாலும் கூட நம் வாழ்வையே புரட்டி போடக்கூடியது தான். ஒரு முறை ஜோதிடம் பிரசன்ன சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது காலமாக நான் தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட என் குருவை சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம், அவரும் நானும் ஒரு இடத்துக்கு சென்று ஒரு வீட்டிலேயே அவருடைய அன்பின் காரணமாக சாப்பிட அழைத்திருந்தார்கள். என் குருவோடு நானும் சென்றிருந்தேன். சாப்பிட்டு என் குருவை பொறுத்த வரைக்கும் அவர் கையில் ஒரு திருவோடு வச்சிருப்பாருங்க. அந்த திருவோட்டில் தான் உணவு அருந்துவார். திரும்பவும் அவர் உணவு அருந்தினார். உணவு அருந்திய பிறகு நான் என்ன என்னுடைய தட்டில் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு கொடுத்த தட்டில் நான் கை கழுவிட்டேன். ஆனால் அவரும் அந்த வந்து திருவோடை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு ஒரு இடத்துல நன்றாக கழுவி வைத்து விட்டு என்னை அருகே அழைத்தார். அப்படின்னு நடந்து போயிட்டு இருந்தோம். திரும்ப அந்த வீட்டிலிருந்து அருகில் அழைத்து அவர் சொன்னார், சாமிஜி, இன்னைக்கு நம்ம எத்தனையோ பழக்க வழக்கங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அதாவது நம்ம சாப்பிட்டோம் இல்லையா, அந்த தட்டு என்று சொல்லக்கூடிய அந்த பாத்திரம் என்று சொல்ற இடத்துல சாப்பிட்ட உடனே அதிலேயே கை கழுவக்கூடாது. ஏன்னா இதை அன்னம் என்று ஏன் சொல்றோம்? சாப்பாடுன்னு சொல்லியிருக்கலாம், சாதம்னு சொல்லியிருக்கலாம், உணவுன்னு சொல்லலாம். இது அன்னலட்சுமி. அன்னலட்சுமி லக்ஷ்மியில எத்தனையோ லட்சுமி நமக்கு தெரியும். இதுல அன்னலட்சுமி என்று சொல்லக்கூடியவள் தான். மனித வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்களும் துயரமும் வருகின்ற பொழுது ஒரு மனிதன் பசி எறியாமல் வாழ வேண்டும். பசி ஒரு மனிதனுக்கு பசி வர பத்தும் பறந்து போகும் என்று சொல்வார்கள். எந்த நிலை வந்தாலும் ஒரு மனிதன் யாரிடம் சென்று நில்லாமல் வேண்டும். ஒரு மனிதன் பசி அப்படின்னு யார்கிட்ட சொன்னா பெற்ற தாயிடம் மட்டும்தான் சொல்ல வேண்டும். தாய்மை ஒன்றுவே நம்முடைய நிலையை புரிந்து கொண்டு அன்னமிடக்கூடியவள். அதனாலதான் அந்த தேவியை காசியில அன்னபூரணி என்று சொல்வார்கள். சாப்பிட்ட தட்டில் கை கழுவுதல் என்பது அன்னலட்சுமியை நம்மை விட்டு நகர்த்துகின்ற ஒரு செயலாகத்தான் படும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிட்ட தட்டில் கை கழுவக்கூடாது. அவ்வாறு செய்வது இறை மகாலட்சுமியை நம்மை நெருங்க விடாமல் செய்துவிடும், ஒரு அசூசையை உண்டாக்கும் என்று சொல்வார்கள். அது மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிட்ட தட்டில் நாமே கை கழுவுவது என்பது அருகில் இருப்பவர்களை அவமானப்படுத்துகின்ற ஒரு செயலாகத்தான் அமைந்து விடுகின்றது. எத்தனையோ நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்தாலும் இந்த அவர் சொன்னது என்னை பார்த்தவுடன் ஒரு அற்புத நிகழ்வாகத்தான் தெரிந்தது. அன்று முதல் இன்று வரை நாம் சாப்பிட்ட தட்டில் கை கழுவுறது என்பதெல்லாம் ஒரு கூடாத செயலாதான். எத்தனை எத்தனை பழக்க வழக்கங்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம் வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்வை நாம் உற்று நோக்கும் போது உண்மைதான். அந்த தட்டு என்பது அந்த பாத்திரம், அதுக்கு பேர் அட்சய பாத்திரம் கூட சொல்லுவாங்க இல்லையா?
அப்படிப்பட்ட ஒரு நிலையில முடிந்தால் நீங்களும் இந்த தவறை செய்யாமல் இருந்து விடுவீர்களானால் நாம் யாரிடமும் சென்று எதற்காகவும் எந்த நிலையிலும் அன்னத்திற்காக நிற்காத ஒரு நிலையைத்தான் தரும். முயற்சித்து தான் பார்க்கிறேன். வாழ்க்கையில் எத்தனையோ தவறுகள் தெரிந்து செய்கின்றோம், தெரியாமல் செய்கின்றோம். அதைத்தான் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடும்போது கூட அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னிப்பாய் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சரணகோஷம் கூறுகின்றார்கள். சில நல்ல நல்ல விஷயங்கள் நாம் கேட்பது நம் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய வம்சம், நம்முடைய சந்ததியிற்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது அவருடைய வாழ்வில நாம் மறைந்தாலும் சொல்வார்கள், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை என்பது போல நமக்கு பிறகு நம்முடைய வம்சத்தாருக்கு நாம் கற்றுத்தரும் நல்ல பழக்க வழக்கத்தோடு இறையருளை சேர்த்து தருவதோடு அன்னலட்சுமியை அருகில் அமர்த்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.